வெளியில ஆபீஸ் ஃபேஷனை பார்த்து ஏமாந்துட்டனே. மாடர்ன் ஃபிகர்ஸா இருக்குன்னு பார்த்தா எல்லாம் ஓல்டுங்களா இருக்கு. இப்படி இருந்தா தூங்காம என்ன பண்ணுவானுங்க?
மிஸ்டர் கார்த்திக்.
இதுல ஒரு இன்டர்வியூ வேற, ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வயசு என்ன?
மிஸ்டர், கேள்வி கேட்க வேண்டியது நான்.
அது உங்க ஜெனரேஷன், இது எங்க ஜெனரேஷன். கஷ்டப்பட்டு வேலை செய்யறது நாங்க, அந்த இடம் எப்படி இருக்கணும்னு டிசைட் பண்ண வேண்டியது நாங்க. பத்து பசங்க வேலை செய்யற ஆபீஸ்ல அஞ்சு பொண்ணுங்க வேலை செய்யணும். ஐம்பது பசங்க வேலை செய்யற ஆபீஸ்ல இருபத்தஞ்சு பொண்ணுங்க வேலை செய்யணும். இத கவர்மெண்ட் தான் ஃபாலோ பண்ணல, அட்லீஸ்ட் பிரைவேட் ஆபீஸ் வச்சிருக்கிற நீங்களாவது ஃபாலோ பண்ணிருக்கணும். இன்டர்வியூ எடுக்கிற நீங்களே பாட்டி மாதிரி இருந்தா உங்ககிட்ட எப்படி வேலை செய்யறது? உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு டாய்லெட்ல போய் வேலை செய்யலாம்.
What do you mean?
This is Orbit toilet cleaner. உங்க டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணி பாக்குறீங்களா? ஜஸ்ட் ஒன் டென் தான்.
I say get out.
Thank you.
Idiot.
Time ஆச்சு. டேய், என்னடா லுக் இது? கேவலமா இருக்கு. தலைய பாரு, சட்டியை கவுத்து வச்ச மாதிரி. விடாம பாக்குறத பாரு. ம் ம் ஏய் போதும்டா, அடங்கு. அழகு.
Good morning madam.
Good morning.
இப்ப உள்ள போறாங்களே அவங்க யாரு?
எம்டியோட செக்ரட்டரி.
ஐயோ,
ஏய் ஏய், எதுக்கா மறுபடியும் வந்த? டேய் சொல்றேன்ல, கேட்டுட்டே இருக்க, திரும்ப திரும்ப உள்ள வந்துட்டே இருக்க, எதுக்காட இப்ப தாப்பால் போட்ட?
சாரி மேடம், தெரியாம பேசிட்டேன். ப்ளீஸ் எனக்கு வேலை கொடுங்க.
உனக்கு வேலையா? Get out.
எந்த வேலையா இருந்தாலும் கொடுங்க மேடம், செய்யறேன் மேடம்.
ம், டாய்லெட் கழுவுற வேலை இருக்கு, சரியா?
டாய்லெட்டா?
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்த. என்ன இந்த பசங்க இங்க உட்காந்துருக்கானுங்க? டேய், ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுறா, சக்கரை கம்மியா. டேய், குடிக்க.
டீ
ஆ ஆமா, மும்மூர்த்திகள்ல ரெண்டு பேர் இங்க உட்கார்ந்துருக்கீங்க, இன்னொருத்தன் எங்கே?
வேலைக்கு போயிருக்கிறார்ல.
ஆ, நீங்க வேலைக்கெல்லாம் போவீங்களா?
பின்ன நாங்க என்ன உங்களை மாதிரி ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்லாத ஆளா என்ன?
எவன்டா அவன் எந்த வேலைக்கு லாய்க்கு இல்லாதவன் சொன்னது?
ஆ, உங்க ஒய்ஃப் தான்.
ஆ, இதுக்கு தான் இவங்க கிட்ட தேவையெல்லாம் வாய கொடுக்க கூடாதுங்கிறது.
இதோ வந்துட்டாரா ஹீரோ.
இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. பேசாம மெரினா பீச்சில் போய் ஒருத்தர் ஒருத்தர் சூ சுண்டல் விற்கலாமடா.
சூவா ஆ,
போய் செய்ய வேண்டியதானே.
ஆ டேய், இனிமே இந்த டீ கடைக்கு வந்தா என்ன செருப்பை கட்டிட்டாடிடா, செருப்பை கட்டிட்டாடி.
ஐயோ, இவன் என்ன வாசல நந்தி மாதிரி படுத்து கிடக்கான்? இவனை தாண்டி அந்த பக்கம் எப்படி போறோம்? இவன் comedy தானே, எப்படியா சமாளிப்பான். அட பாவி, ஏமா பாதகம் நல்லா இருக்கான். இல்ல தூங்கும் போது கூட விரல அங்குச்சா தூங்கிட்டு இருக்கான். நான் வாரேன்.
ம்
அடா, தூங்கும் போது கரெக்டா இருக்கானே.
ஆ ஆ ஐயா, என் விரலை தள்ளி விட்டுப்புட்டு நைஸா உள்ள போலான்னு பாத்தியா? விடமாட்டேன்.
சரி, நீ வந்து ஏன் என் வீட்டு முன்ன வந்து படுத்திருக்க?
என்னதே உங்க ஊடா? அட பாவிகளா, முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா, நாங்க தான் வாடகை கொடுக்கணும்ல.
என்னது வாடகையே குடுக்குறீங்களா? ஏடா பண்ணாடைகளா, நீங்க ஒழுங்கா வாடகை கொடுத்தா நான் ஏன்டா தாழ்பால்குள்ள விரல எல்லாம் சொருவிட்டு இங்க படுத்துக்கிட்டு இருக்கிறேன்?
வாடகை குடுக்கறியா? என்ன சொல்ற? போன மாசம் தானே மாமியிட்ட கொடுத்தேன், உங்ககிட்ட சொல்லலையா?
அது போன மாசத்து வாடகை, நான் கேட்கறது இந்த மாசத்து வாடகை.
அதை நீ எப்படி முடிவு பண்ண? நான் கொடுத்த இந்த மாசம் வாடகை இல்ல.
ஆ, அப்ப போன மாசத்து வாடகை?
அதான் முன்னாடி மாசமே கொடுத்தாச்சே.
டேய், என்கிட்ட ஏதாவது ராங்கு காமிச்சா வகுந்துடுவேன்.
ஹலோ ஹலோ, என்ன பேச்சு பேசுற? இந்த மாதிரி மரியாதை நான் பேசணும்னா நான் கோர்ட்டு கேஸ்னு போக வேண்டியிருக்கோம். ஆமா
கண்ணா, இப்ப என்ன நடந்து போச்சே? எதுக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றேன். ஆ ஆ
இப்ப புதுசா ஒரு சட்டம் போட்டுருக்கானுவோ. ஒருத்தன் மூணு மாசம் ஒரு வீட்டுல குடியிருந்தா அந்த வீடு அவனுக்கு சொந்தமா தெரியுமா?
ஆ ஆ எது வீடு சொந்தமா? ஆமா, இந்த சட்டம் எப்ப போட்டாங்க?
ஆறு கண்டா யாருக்கு தெரியும்? இந்த ஹெல்மெட் சட்டை போட்டானுல்ல, அது கூட இதையும் போட்டான்.
ஆமா, சரி, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கோர்ட்டு கேஸ்ன்னு பேசுற நீ? வயசான காலத்தை என்னால அலைய முடியாதுல்ல. என் நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாரு.
என்ன சொல்லுத?
உங்ககிட்ட வாடகையே வாங்க முடியல.
கண்ணு, நீ இங்க படுத்துக்கோ, நான் அங்கவே படுத்துக்கிட்டேன்.
என்ன? சரி, ஆனா பாவி, வாடகையை குழப்பின மாதிரி என் வாழ்க்கையை குழப்பிடாதடா. நான் எப்படியாவது பேசி சமாளிச்சுக்கிறேன். ஐயோ, கையையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு பேசாமல் படுத்திருந்தா கூட கொஞ்சம் கதகதப்பாக இருந்திருந்திருக்கும். ஐயோ, குள்ள கொண்டாந்து போட்டு விட்டால. ஓ, என்ன பண்ணுறது?
நான் கவிஞனும் இல்லை,
ம் ஆ, ஐயோ, இந்த நேரத்தில் இவன் எங்கே வந்தான்?
ரசிகனும் இல்லை, காதலனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை.
எசுக புசக கேள்வியெல்லாம் கேட்பானு. ஆண்டவனு, இந்த பாவிகிட்ட மாட்டி விட்டியே. ஆம்.
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல. Good morning sir.
Good morning.
என்ன குளிர்ல இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, உள்ள ஒரே உப்பு சும்மா இருந்ததா, அதை வெளியே காத்தாடலாம்னு வந்து உட்கார்ந்து.
பார்த்தா அப்படி தெரியலையே, உள்ள போக முடியாம துடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் தெரியுது.
கண்ணா, நானே உள்ள இருக்கிறத வெளியே சொல்ல முடியாம குமுறிக்கிட்டு இருக்கிறேன், நீ வேற தோசம் பண்ணாதனே.
ஒன்னும் கவலைப்படாத, உன் கவலையை நான் தீர்த்து வைக்க.
எப்படி? தேவையில்லாம அதுக்குள்ள ஏன் கையை விடுற? ஏண்டா மூதேவி, சொல்லிட்டு உருவ கூடாது. நான் என்னமோ ஏதோ பயந்து போயிட்டேன்.
பேசாம கண்ணை மூடிட்டு ஒரு கட்டிங் அடி, எங்கேயோ போயிருவேன்.
ஏற்கனவே வீட்டுல அவ குமுறிக்கிட்டு இருக்கிறா, இதை வேற பார்த்தா வீட்டுல ஒரே கலையபகரமாயிரும். மாடிக்கு போயிடலாம் வா. Follow me, follow me.
இவன் தான் பெரிய காமெடின்னு நினைச்சேன், பெரிய தொடர்ந்து இருக்கான்.
பாக்கெட் ரொம்பலையே, எவன் மாட்டுவான் பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தோம். ஆஹா, ட்ரிபிள்ஸ் வந்துட்டானுங்க. ஓரங்கட்ட ஓரங்கட்ட, ஏய் ஓரங்கட்ட, இறங்க இறங்குடா. ட்ரிபிள்ஸா வரீங்க, வாங்க. தலைமை.
டேய், பாக்கெட்ல எவ்வளோடா இருக்கு?
எம்டிடா.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லடா.
இப்போ என்னடா பண்றது?
ஏய் இங்க வாங்கடா, அங்க என்ன பேசி நிக்கிறீங்க? இங்க வாங்க, இங்க வாங்கடா. ட்ரிபிள்ஸா வரீங்க?
லைசென்ஸ் ஆர்சி புக்லாம் இருக்கு சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் யாரு கேட்டாங்க? ட்ரிபிள்ஸ் வந்ததும் இல்லாம ஹெல்மெட் வேற போடாம வந்திருக்கிறீங்க.
ரூல்ஸ் பேசுறாரா?
ட்ரிபிள்ஸ் வந்ததுக்கு ஐநூறு, ஹெல்மெட் போடாம வந்ததுக்கு முந்நூறு, மொத்தம் எட்டு நூறு. ஆயிரத்துல இருநூறு கம்மி, கட்டிட்டு போங்கடா.
இப்ப என்னடா பண்றது?
எதுல தேருமா?
நாளை பார்த்தா கேனைய மாதிரி இருக்கான். நான் ஒரு ஐடியா பண்றேன்.
ம்.
யாரோ போன் பண்ணல. ஹலோ
ஹலோ, டிஎஸ்பியா?
ஏய், என்ன டிஎஸ்பிங்க? ஏய், இத வச்சுக்கோ, இத வச்சுக்கோ. நான் வந்து நான் வந்து வரேன் வரேன் வரேன்.
மாமா, நான் சந்துரு பேசுறேன்.
நீ யாரா? அப்பா, ஒரு நிமிஷத்துல குப்புன்னு வேத்து போச்சு. சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஒண்ணு இல்ல மாமா, வண்டியில ட்ரிபிள்ஸ் வந்தோம், அதுக்கு போய் பெரிய தப்புன மாதிரி இந்த போலீஸ்கார் புடிச்சு வச்சிட்டாரு மாமா.
டிஎஸ்பி மாமான்றான்.
புடிச்சு வச்சாலும் பரவாயில்ல, அந்த ஆள் லஞ்சம் கேக்குறான் மாமா.
சரியா போச்சு. இப்பதான் எனக்கு மேட்டரே புரியுது. ஏன்னா நான் டிஎஸ்பி அடிச்சு உங்களை காப்பாத்தணும், அதானே?
ஆமா மாமா, அதேதான்.
இதுக்கு எப்படி கவலைப்படுத? எல்லாம் எத்தனை கேரக்டர் உருவாக்கி இருக்கேன். டிஎஸ்பி அடிக்கிறது பெரிய விஷயமா? ஏய், அந்த போலீஸ்கார பேர் பண்ணி கேட்டு சொல்றான்.
டேய், அந்த ஆள் பேரை கேளுடா.
பிச்சை பிச்சை பெருமாள்டா.
பிச்சையா? பிச்சை பெருமாளா மாமா?
குடுறா குடுறா, அந்த போனை அவன் எச்ச பெருமாளா பிச்சை பெருமாளா அவன் கையில குடுறா.
சார், டிஎஸ்பி லைன்ல இருக்காரு, பேசுங்க.
பேசுங்க.
இதெல்லாம் எதுக்கு தம்பி டிஎஸ்பி கிட்ட? நான் சாவி கொடுத்துறேன் தம்பி. இந்தாங்க, எடுத்துட்டு போங்க.
லைன்ல இருக்காரு, பேசியா?
இதுக்கு போய் ஹலோ,
என்ன நொலோ? நான் டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணி பேசுறேன்.
சொல்லுங்க சார், உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க சார்.
பேரை கேட்டோன்னு சும்மா அதிர்து இல்ல, அப்புறம் ஏன் என்ன பசங்களை பிடிச்ச?
சார், நீங்க அவங்க மாமான்னு சொல்லவே இல்லைங்க சார்.
என்ன சொல்லுது?
ஆமா சார், டிஎஸ்பி அலெக்ஸ் பாண்டியன் தான் எங்க மாமான்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களை நிறுத்திருக்கவே மாட்டேன் சார்.
விடுறா விடுறா, இங்க பாரு, இனிமேல் இந்த மாதிரி நடந்துச்சு உன் பேருக்கு ஏத்த மாதிரி நீ பிச்சை எடுத்து போடுவாமா.
Sorry sir.
சரி சரி, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள உடனே அனுப்பி.
ஓகே சார், அனுப்பிச்சிடுறேன் சார்.
நல்ல வேளை நம்பிட்டான்.
நீ டிஎஸ்பியா? போயா, போய் டீ வாங்கினோயா.
என்ன தம்பி, டிஎஸ்பி அலெக்ஸ் பாண்டியன் தான் உங்க மாமான்னு முதல்ல சொல்லிருக்க கூடாதா? மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க தம்பி, மாமாட்ட எதுவும் சொல்றாதீங்க.
இனிமேலாவது ஆளை யாருன்னு பார்த்து பிடிக்கணும். பாக்கெட்டை பார்த்தா கலெக்ஷன் நிறைய இருக்கும் போல இருக்கு.
ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு ரெண்டு பேர்கிட்ட சும்மா. இது ரொம்ப ஓவரா தெரியல உங்களுக்கு.
மாமா கிட்ட சொல்லாம இருக்கணும்ல.
சரிங்க தம்பி, சாமிங்களா நீங்க கிளம்புங்க தம்பி.
குழந்தையாவே இருக்காரு.
நான் வசூல் ராஜா, ட்ரிபிள்ஸ் போலாமா?
ட்ரிபிள்ஸ் என்ன தம்பி, ஃபோர்ஸ்ல போங்க, ஃபைவ்ஸ்ல போங்க.
டேய் வெளிய வாங்கடா, டேய் வெளிய வாங்கடா.
யோ, என்ன விஷயம்? ஏன் சத்தம் போடுற?
ஏய், உங்க கூட தலையில முடியில்லாம ஒருத்தன் இருப்பானே, அவனை வெளிய வர சொல்றா.
ஹலோ, மரியாதை மரியாதை.
டேய், மொட்டை மாடியில இருந்து மொட்டாடி சீரியல் குடுக்குறான், அவனுக்கு என்னடா மரியாதை?
அட என்ன அங்கிள், இதுக்கு போய் டென்ஷன் ஆயிட்டு. இதை விட பெரிய பெரிய மேட்டரே நடக்குது.
என்னது பெரிய பெரிய மேட்டரா?
ஐயோ, ஹவுஸ் ஓனர்.
டேய், உங்களை சும்மா விட மாட்டேன். ஐயோ, மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டேனே, இத கேக்குறதுக்கு யாரும் இல்லையா?
ஏன் இல்ல, நான் இருக்கிறேன். ஆமா, காலங்காத்தர் ஏன் இங்க தனியா நின்னுட்டு கபடி ஆடிட்டு இருக்கிற?
போற போக்க பார்த்தா இனிமே எல்லாமே தனியா பண்ண வேண்டியது இருக்கும்.
யோ, என்னையா உளர்ற?
யோ, உண்மையை தான் சொல்றேன், பேச்சுலரை வைக்காத வைக்காதேன்னு சொன்னேன், கேட்டியா?
ஏன் இப்ப என்னாச்சு?
என்னாச்சா? அந்த சொட்ட தலையன் என் பொண்டாட்டிய பிக்கப் பண்றாயா. இதை இப்படியே விட்டா அவன் ஃபேமிலி ஆயிருவான், நான் பேச்சுலர் ஆயிருவேன்.
கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தை நான் டீல் பண்ணிக்கிறேன். டேய், இங்க ஒருத்தன் ஆம்புலன்ஸ் சைரன் மாதிரி அலறிட்டு இருக்கான். நீங்க கதவை சாத்திட்டா என்ன அர்த்தம்? தோற கதவை, தோறகலா கதவை.
இந்த பையன் விட மாட்டான் போல இருக்க. ஏய், எது பிரச்சனையா? ஏன்டா வீட்டு முன்ன இருந்து சத்தம் போடுற?
என்ன எவ்வளவு தைரியம் இருந்தா இவர் பொண்டாட்டி அபேஸ் பண்ணலான்னு பாப்பேன். அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கிறேன்?
இங்க பாருங்க, ஐ அம் டைரக்டர். நான் வாழ்க்கையில் உள்ள எல்லா கேரக்டரையும் அப்படியே அப்சர்வ் பண்ணுவேன். ஆனா மாமி கேரக்டர் மட்டும் கொஞ்சம் டீப்பா ஓட்டிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல எது பேசணும்னா ஹைகோர்ட்ல சந்திப்போம். வரேன்.
சந்திப்படா சந்திப்ப. டேய் பாத்துக்கோங்கடா, கோர்ட்டுனா பயப்படுவேன்னு நினைச்சியா?
யோ, கோர்ட்டு கேஸ்னு போனா உன் மானம் தான் கப்பல் ஏறும். நீ ஒண்ணு பண்ணு, உன் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்பிச்சு வை, நான் கரெக்ட் பண்றேன்.
கரெக்ட் பண்றியா?
பேசி பிரச்சனையை கரெக்ட் பண்றேன்னு சொல்ல வந்தேன்.
யோ, என் பொண்டாட்டி என்ன காயின் பாக்ஸா? ஆளாளுக்கு ஒத்த ரூபா போட்டு பேசுறதுக்கு? என் பிரச்சனை நானே பாத்துக்கிறேன். அடியே பங்கஜா, நான் வந்துட்டேன்டி.
போற வேகத்தை பார்த்தா மாமியோட இன்னைக்கு மல்யுத்தம் தான்.